Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் பதிமூன்று. புதை மணலுக்குள் சிக்கத் தொடங்கியது போல உணர்ந்தாள் பிரணீதா. அவன் அருகினில் அவள் மூச்சு முட்டத் தொடங்கியது அவளுக்கு. அவனை மீறி தன்னால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அவளுக்கு தெரிந்து பிரஜன் இதுதான் முதல் முறையாக இத்தனை நெருக்கத்தில் பார்ப்பது. அவன் பார்வை உரிமையுடன் அவள் மேல் பதிந்ததில் அவள் தேகம் நடுங்கியது. அவன் விரல்கள் அவள் மேனியில் விளையாடிக் கொண்டிருந்ததே தவிர அதற்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லவில்லை. இவனை நாமாக விலக்க நினைத்தால் கண்டிப்பாக இவன் விலக மாட்டான். ஏதாவது செய் பிரணீதா என்று அவளது உள்மனம் அலறத் தொடங்கியது. அவளின் மூளையில் மின்னல் வெட்டியது போல வந்தது விஸ்வாவின் நினைவுதான். விஸ்வாவை என்ன செஞ்சீங்க? அவர் இப்போ எங்க இருக்காரு? எப்படி இருக்காரு என்று அவள் கேட்க, இப்போ இந்த கேள்வி முக்கியமா அம்மு என்று கேட்டவனின் குரலில் இருந்தே அவனுக்கு அந்த கேள்வி கொஞ்சமும் பிடிக்கவில்லை என்பது பிரணீதாவுக்கு உள்ளுக்குள் குதூகலமானது. கடுப்பு வருதா? நல்லா வரட்டும் என்று எண்ணி குதூகலித்தவள் தொடர்ந்து பேசினாள். எனக்கு முக்கியம். எனக்கு பிடிக்கல அம்மு, வேற பேசலாமே என்று அவன் கொஞ்சம் இறங்கி வர அவளோ முரண்டு பிடித்தாள். எனக்கு அதை பத்தி மட்டும்தான் பேசணும். எனக்கு பிடிக்காத விஷயத்த செய்ய நினைக்காத அம்மு, விளைவுகள் பயங்கரமா இருக்கும் என்றான் அவன் இறுகி போன குரலில். எனக்கு விஸ்வாவை பத்தி பேச பிடிச்சிருக்கு என்று அவள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அவளது பேச்சு நிறுத்தப்பட்டது அவளது அருமை கணவன் பிரஜனால். அவனை விலக்கி தள்ள அவள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் பயனின்றி போக அவளுக்கு பல யுகம் போல தோன்றிய சில நொடிகள் கடந்த பிறகு அவளை விட்டு நிதானமாக விலகினான் பிரஜன். அவன் முகத்தில் கடுமை இல்லை, மாறாது கண்களில் ஒருவித வெறுமை குடியிருந்தது. இனி ஒருமுறை எனக்கு பிடிக்காதது செய்ய முயற்சி செய்யும் பொழுது அதோட விளைவுகளையும் ஏத்துக்க தயாரா இருந்துக்கோ. அவனது செய்கையால் அவளது உடல் இன்னும் நடுங்கிக் கொண்டிருக்க அவனை எதிர்த்து பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அவளது உடல் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஒரு ஆண்மகனின் முதல் தொடுகையில் அவளது தளிர்மேனி நடுங்கிக் கொண்டிருந்தது. அவளது நிலை கண்டு அவன் மனம் அவளுக்காக வருந்தியது. ஏண்டி இப்படி பண்ற என்று அவளை அவன் திட்டினாலும் அவனால் அவளை கோபித்துக் கொள்ள முடியவில்லை. அவன் கோபத்தை காட்டிய விதமோ அல்லது அவனது முதல் தொடுகையோ இன்னதென்று இனம் பிரிக்க முடியாமல் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தாள். இந்த முறை அவனது செயலில் கோபம் இல்லை, மாறாக பயத்தில் நடுங்கியவளை ஆசுவாசப்படுத்தும் விதமாக இருந்தது அவனது செய்கை. ஒண்ணுமில்ல அம்மு, பயப்படாத, ஏதோ கோபம் என்று அவளை அவன் சமாதானம் செய்ய அவளது உடல் நடுக்கம் எல்லாம் அடங்கியது. தூங்கு அம்மு என்று அவன் குரல் கட்டளையாக ஒலிக்க அவனது அணைப்பில் உறங்க மனமற்று அவள் விலக முயல அவனது அணைப்போ மேலும் இறுகியது. இப்படியே தூங்கு என்று அதட்டல் போட அவனது கரங்களுக்குள் அடங்க மறுத்து சற்று நேரம் திமிரி பார்த்தவள் அதனால் பயனில்லை என்பதை உணர்ந்து மெல்ல உறங்கத் தொடங்கினாள். அவள் உறங்கிவிட்டாள் என்பது உறுதியானதும் அவளை விட்டு விலகி படுத்தவன் உறங்கும் அவள் முகத்தையே இமைக்காமல் பார்த்தான்.
எனக்கு நம்பிக்கை இருக்கம்மோ, ஒரு நாள் நீ என்னை புரிஞ்சுப்ப. அதுவரை நான் காத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு தேவை உன்னோட மனசு தான். அது முதல்ல எனக்கு சொந்தமாகட்டும். முதல்ல இந்த விஸ்வாவை நம்ம வாழ்க்கையிலிருந்து முழுசா விலக்கி வைக்கணும். அவனை பற்றி நீ பேசவோ நினைக்கவோ கூடாது. அப்போதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று சொன்னவன் அவளது உறக்கம் கலைக்காமல் அவளது நெற்றியில் மெல்ல இதழ்களை ஒற்றி எடுத்தான். அவளது முகத்தையே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தவன் அவளை அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டு உறக்கத்தை தொடர்ந்தான். காலையில் அவளுக்கு முன்னரே எழுந்துவிட்டாலும் தன்மேல் படுத்து உறங்கும் மனைவியின் அழகு முகத்தில் மயங்கி போனவன் எழுந்து கொள்ள மனமில்லாமல் அவளை லேசாக அணைத்தவாறே அவளது முகத்தையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு உள்ளே ஒரு குரல் அவனை பார்த்து கேலி செய்து சிரித்தது. உனக்கு நேத்து தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. புதுசா கல்யாணமானவ மாதிரியா நீ நடந்துக்கிற? ஏதோ குழந்தைய நெஞ்சில போட்டு தாளாட்டுற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்க. எனக்கு அவ குழந்தை தான். அவளை நீ குழந்தையாகவே பார்க்கிற வர உங்க கல்யாண வாழ்க்கையை தொடங்க முடியாது என்று அவனது மனசாட்சி சொல்ல அதில் இருக்கும் உண்மையை யோசிக்கத் தொடங்கினான் பிரஜன். முதலில் நீ அவளை நெருங்கு, அப்பதான் அவளும் உன்னை நெருங்குவா. இல்லைனா காலம் முழுக்க அவளை இப்படி நெஞ்சில போட்டு ஆறாரோன்னு தாளாட்டு பாடி நீ தூங்க வைக்க வேண்டியதுதான் என்று அவனின் மனசாட்சியின் கேலியிலிருந்து உண்மை அவனுக்கு புரிந்தது. அவளே ஒதுங்கி போனாலும் இனி நான் ஒதுங்க மாட்டேன் என்று அவசர முடிவு ஒன்றை எடுத்தவன் அவள் கண் விழிக்கும் நொடிக்காக காத்திருக்க தொடங்கினான். அவனை அதிக நேரம் காத்திருக்க வைக்காமல் விடியற்காலையில் அவள் எழுந்து கொள்ள முயல அவளிடம் அசைவு தெரிந்ததும் அவசரமாக கண்களை மூடிக்கொண்டான் பிரஜன். கண் விழித்த பிரணிதா முதலில் பார்த்தது தன்னை அணைத்த வண்ணம் உறங்கிக் கொண்டிருக்கும் பிரஜனை தான். இரவு நடந்த அனைத்தும் கண்முன்னே ஒரு நொடி வந்து போக அவளுக்கு குழப்பமே மிஞ்சியது. இவன் பாம்பா பழுதா? இவனை பற்றி ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை என்று எண்ணியவள் அவனது உறக்கம் கலைக்காமல் எழுந்து கொள்ள முயல அவளால் அது முடியுமா என்ன? என்ன அம்மு, எழுந்துட்டியா என்ற அவனின் குரலில் பதட்டத்தோடு நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க அவன் கண்களோ மூடியபடி இருந்தது. அவனுக்கு பதில் சொல்லாமல் நகர முடியாது என்பதை உணர்ந்தவள் ஒற்றை எழுத்தில் முணுமுணுத்தாள். எங்கே புருஷனுக்கு ஒரு குட் மார்னிங் கிஸ் கொடு பார்க்கலாம் என்று அவன் அசால்ட்டாக கேட்க அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது என்று அவள் கேட்க, ஏன் இப்படி ஷாக்காகிற? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன் என்றான் அவன் கூலாக. கட்டின புருஷனுக்கு ஒரு முத்தம் கொடுக்க இவ்வளவு யோசனை தேவையா என்ன? அதெல்லாம் முடியாது என்று அவள் கூற அவனும் கொஞ்சமும் அலட்டல் இல்லாமல் பேசினான். அதனால என்ன, பரவாயில்ல, நான் கொடுக்கறேன் என்றவன் அவளது இரு கன்னங்களிலும் மாறி மாறி இதழ் பதித்தவன் அடுத்து தன்னுடைய பார்வையை அவளது இதழுக்கு திருப்ப வேகமாக இரண்டு கைகளையும் எடுத்து வாயின் முன் வைத்து அதை மறைத்து கொண்டவளை பார்த்து அவனுக்கு சிரிப்பு எழுந்தது.
இனி தினமும் காலையில் என்னை இப்படித்தான் எழுப்பணும், புரிஞ்சுதா? கொடுக்காம எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அப்புறம் நடக்கிறதே வேற என்று அவன் மிரட்டலாக முடிக்க அவள் கண்களை பயம் சூழ்ந்து கொண்டது. அவனது உடல் வலிமை முன் தான் கண்டிப்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்பது அவளுக்கு தெரியும். இவனை எப்படி சமாளிப்பது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவள் கன்னம் தட்டி தன்னிலை கொண்டு வந்தான். ரொம்ப யோசிக்காத, இன்னைக்கு முதல் நாள், அதனால இது போதும், சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வா. என்ன குளிக்க போகும் என்ன இல்லையா? அவளின் செய்கைகளை சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தவன் பக்கத்து அறைக்கு குளிக்கச் சென்றுவிட குளித்துவிட்டு வெளியே வந்தவள் அங்கே அவன் இல்லாததைக் கண்டு நிம்மதியானாள். முன்னாடியெல்லாம் இப்படி நடந்துக்க மாட்டாரு. கல்யாணம் ஆனதும் இவரோட பேச்சு நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அதிகமா உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்கே, இதை எப்படி தடுக்கிறது என்று அவள் யோசிக்க, தடுத்து என்ன செய்ய போற பிரணீதா? அவன் உன்னோட கணவன், யாரிடம் போய் சொல்லுவ, என்னென்ன சொல்லுவ? இதை நீ வெளியில மூணாவது நபர்கிட்ட சொல்ல முடியாது என்று அவள் மனசாட்சி எடுத்து சொல்ல சோர்ந்து போன மனதுடன் கீழே சென்றாள் பிரணீதா. சாப்பிட வாங்கம்மா என்று கண்ணம்மா அழைக்க, இல்லை எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்றாள். அது எப்படி பசி இல்லாம போகும், கொஞ்சமாவது சாப்பிடுங்க என்றார். அட உங்களுக்கு விஷயம் புரியலம்மா என்று இடைப்புகுந்தான் பிரஜன். என்ன விஷயம் தம்பி என்று கேட்டார் கண்ணம்மா. நேத்து தான் கல்யாணமாகி இருக்கு. அவ எனக்கு ஊட்டி விட்டு நான் அவளுக்கு ஊட்டி விட்டு அப்புறம்தான் சாப்பிட ஆரம்பிக்கணும்னு நேற்று என்கிட்ட சொன்னான். இப்போ நீங்க இருக்கவும் வெக்கப்படுறாமா என்று அவன் ஒரு வெடிகுண்டை பற்ற வைக்க அவள் பயந்தது போலவே நடந்தது. ஆட இவ்வளவுதானே, நான் உள்ள போயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்று சொன்னவர் பிரணீதாவின் கைகளை பற்றி அவனுக்கு அருகில் அமர வைத்துவிட்டு செல்ல அவள் எழுந்து செல்ல முடியாதபடி டேபிளுக்கு அடியில் அவள் கைகளை இருக்க பற்றி கொண்டான் பிரஜன். இருங்க தம்பி, ஸ்வீட் செஞ்சேன், அதை கொண்டு வர மறந்துட்டேன் என்று கண்ணம்மா கிச்சனுக்குள் செல்ல பிடிவாதமாக எழுந்து செல்ல முயன்று அவளை மீண்டும் அமர வைத்தான். முகத்தில் குறும்பு கூத்தாட அவள் இருக்கும் நிலை கண்டு அவனுக்கு சிரிப்பு பீறிட்டு எழுந்தது. பிரணீதா வெளியே செல்லவும் முடியாமல் அவனை விலக்கவும் முடியாமல் அவள் போராடினாள். கண்ணம்மா ஸ்வீட்டை கொண்டு வந்து டேபிளில் வைக்க பிரணீதாவை சீண்டும் விதமாக பேசத் தொடங்கினான். மதியம் என்ன சமையல் கண்ணம்மா? எல்லாம் உங்களுக்கு பிடிச்சது தான் தம்பி என்றார். அப்படியா, சந்தோஷம். மறக்காம மெனுவில் சிக்கன் லெக் பீஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்னவோ தெரியல, லெக் பீஸ் எல்லாம் இப்போ ரொம்பவே பிடிக்குது என்று சொன்னவன் அவர் அறியாத வண்ணம் பிரணீதாவை பார்த்து கண் சிமிட்ட பிரணீதாவோ அவனை கண்களால் எரித்து கொண்டிருந்தாள். அதற்கெல்லாம் கொஞ்சமும் அசராமல் அவளுக்கும் அவனுக்குமாக சேர்த்து பரிமாறியபடி அவன் சாப்பிட தயாராக அங்கே இடைஞ்சலாக நிற்க மனமின்றி கண்ணம்மா உள்ளே சென்று விட்டார். அவர் தலை மறைந்ததும் மொத்த கோபத்தையும் கண்களில் தேக்கி அவனை முறைக்க அவனும் சிரிக்க பிரணீதாவுக்கு தலையை முட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது. அவள் எழுந்திருக்க போக சட்டென்று அவள் கையை பிடித்தான். அதில் கோபமானவள் என் கையை விடுங்க என்று கூற, என்னோட உட்கார்ந்து அமைதியா சாப்பிட்றியா என்று அவன் பதில் கேள்வி கேட்க அவனது எண்ணம் புரிந்து ஒரு நொடி அமைதியானவள் தலையை மட்டும் அசைக்க மௌனமாக அமர்ந்திருந்தவள் உணவை உண்ணாமல் கைகளால் தட்டில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள்.
சாப்பிடும் பொழுது என்ன யோசனை, ஒழுங்கா சாப்பிடணும் என்று உரிமையுடன் அதட்டியவனை அவள் பார்த்த பார்வையில் இருந்தது என்ன? நீங்க கொஞ்சம் கூட மாற மாட்டீங்க இல்லையா என்று கேட்டாள் பிரணீதா. நான் எதுக்கு மாறணும் அம்மு என்றான் அவனும் விளையாட்டாக. அடுத்தவங்க மனசை பத்தி எப்பவுமே கவலைப்பட மாட்டீங்களா என்றாள் குத்தலாக. ஒரே ஒரு நிமிடம் பார்வையை உயர்த்தி அவளை பார்த்தவனின் கண்களில் ஏதோ ஒரு தவிப்பு. அடுத்த நிமிடமே தன்னை சமாளித்து கொண்டவன் எப்பொழுதும் போல கம்பீரத்துடன் பேசத் தொடங்கினான். உன்னோட மனசை புரிஞ்சு வச்சிருக்கனால தான் நேற்று நைட்டு முழுக்க சும்மா இருந்தேன், அதுவும் நல்ல பிள்ளையாக என்றான் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு. நான் எதை பேசுனா இவன் எதை பத்தி பேசுறான் பாரு என்று பற்களை கடித்தாள் பிரணீதா. என்னோட மனசு என்னன்னு தெரிஞ்சுதான் என்னோட வாழ்க்கையை கெடுத்தீங்களா? என்னோட மனசுல யார் இருந்தாங்கன்னு தெரிஞ்சுதானே என்னோட வாழ்க்கையை நாசம் செஞ்சீங்க என்றாள் ஆத்திரம் அடங்காமல். அதான் நீயே சொல்லிட்டியே அம்மு, இருந்தாங்க அப்படின்னு. அதாவது இப்ப இல்லை, இப்போ நீ என்னோட மனைவி, நான் உன்னோட கணவன், அதை மட்டும் நினைவில் வை. தேவையில்லாத குப்பையெல்லாம் தூக்கி தூர போடு என்றான் அவன் அசட்டையாக. அதனால பாதிக்கப்பட்டவன் நான் தானே, அது எப்படி பேசாம இருக்க முடியும் என்று அவள் கூற, பேசுவதால் எதுவும் மாறப்போவதில்லை அம்மு, அப்புறம் ஏன் வீண் விவாதம் என்றான். இப்படியெல்லாம் பேசி செஞ்ச தப்ப சரி செய்ய பார்க்காதீங்க என்றாள். ஏற்கனவே நான் செஞ்ச தப்ப சரி செஞ்சிட்டேன் அம்மு, ஆனா அதை ஏத்துக்கவோ ஒத்துக்கவோ முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறது நீதான். என்னோட மனசுல வந்த பெண் நீ மட்டும்தான். ஆனா உன்னோட மனசுல தான் குழப்பம். விஸ்வாவை நினைச்சுக்கிட்டு என்னோட வாழ மாட்டேன்னு அடம் பிடிக்கிற என்றான். அவனது குற்றச்சாட்டில் அவளது உடல் கோபத்தில் நடுங்க தொடங்கியது. என்ன சொல்றான் இவன்? அந்த விஸ்வாவை போய் நான் இன்னும் அந்த எண்ணமே வெறுப்பாக இருந்தது அவளுக்கு. அவளை பொறுத்த மட்டில் என்றைக்கு பிரஜன் கையால் அவளுக்கு தாலி ஏறியதோ அன்றைக்கே விஸ்வாவை அவளது மனதிலிருந்து முற்றிலுமாக ஒதுக்கி வைத்து விட்டாள். அப்படி இருக்கும் பொழுது இது என்ன அபாண்டமான குற்றச்சாட்டு அவளுக்கு கொதித்து கொண்டு வந்தது. வாயை மூடுங்க, நான் போய் அந்த விஸ்வாவை என்னுடைய கன்னித்தன்மையை பரிசோதிக்க எண்ணியவனை போய் இன்னும் நினச்சிக்கிட்டே இருக்கேனா? இப்படி பேச வெக்கமா இல்லை உங்களுக்கு? கட்டின பொண்டாட்டி இன்னொருத்தனை மனசாலும் நினைக்க மாட்டான்னு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? ஊருக்கு பெரிய மனுஷனா இருந்து என்ன பிரயோஜனம்? கட்டின பொண்டாட்டியை பத்தி ஒரு மண்ணும் தெரியாது என்றவள் புரிய தொடங்க அவன் முகத்தில் திருப்தியான முறுவல் வந்தது. எனக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்றியா? சரி, உன்னோட பேச்சுக்கே வரேன். உன்னை பத்தி நீயே எனக்கு சொல்லு. உன் மனசுல எனக்கு இடம் இருக்கா அம்மு என்று அவன் அமைதியான குரலில் கேட்க சாப்பிட்டு கொண்டிருந்த உணவு தொண்டையில் சிக்கியது அவளுக்கு. இப்படி ஒரு கேள்வியை அவள் நிச்சயம் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவளை பொறுத்தவரை பிரஜன் ஒரு நண்பனைப் போல. அவனுடன் ஒன்றாக இருந்த நாட்களில் ஆரம்பத்தில் மட்டும்தான் அவன் அவளிடம் கொஞ்சம் கடுமை காட்டினான். அவள் அவனுடன் இருக்க சம்மதித்த பிறகு அவளிடம் நல்ல முறையில்தான் நடந்து கொண்டான். நேரத்திற்கு உணவு தருவதும் இயல்பாக பேசுவதும் அவளிடம் இதமாகத்தான் நடந்து கொண்டான். அவளிடம் அவனுக்கு மெல்லிய நட்பு உண்டு. செய்த தவறுக்காக அவன் தாலி கட்டி இருக்கலாம். அதற்காக அவளால் அவனிடம் காதலை சொல்லிவிட முடியுமா? அவள் மனம் அவன் செய்த தவறான காரணத்தினால் ரணமாகி இருந்தது. அந்த காயம் ஆறுவதற்குள் இப்படி ஒரு கேள்வி அவளை நிலைகுலைய செய்வது என்பதுதான் நிஜம்.
அவனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவன் கேலி செய்து சிரிப்பான் என்று அவளுக்கு தோன்றியது. எனவே கேள்வியை அப்படியே அவன் புறம் திருப்பினாள் பிரணீதா. என்ன கேள்வி கேட்கறது இருக்கட்டும், அப்புறம் நீங்க சொல்லுங்க, என்ன காதலிச்சா நீங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க? ஒரு பேச்சுக்காகவாவது தன்னை காதலித்ததாக சொல்லிவிட மாட்டானா என்று ஏங்கினாள் பிரணீதா. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. அவனோடு அவள் ஒன்றாக இருந்த அத்தனை நாட்களிலும் அவனை பற்றி அவளுக்கு உயர்வான எண்ணங்கள் மட்டுமே உண்டு. அப்படி இருக்கையில் தன்னை அவன் மணந்து கொண்டிருக்க ஏதாவது காரணம் கண்டிப்பாக இருக்கும் என்று அவளது ஆழ்மனம் அடித்து கூறியது. அதை தெரிந்து கொள்வதற்காகவே அவன் வாயை கிளற முடிவு செய்தாள். இல்லை, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை முழு மனசா காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்று அவன் சொல்ல அவளுக்கு சொத்தென்று ஆனது. ஹா, எப்போ? நேத்து என்னோட கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமாவா என்று அவள் கேட்க, இல்லை, உன்னோட கையில மோதிரம் போட்ட அப்புறமா என்றான். அதனால தான் என்னை நடு ரோட்ல தனியா இறக்கி விட்டு போனீங்களா? அவள் குரலில் இருந்த குற்றச்சாட்டு அவனுக்கு புரியாமல் இல்லை. எனக்கு வேற வழி தெரியல. என்னோட வாழ்க்கையில இதுவரை நான் எடுத்த எந்த முடிவும் யாரையும் பாதிச்சதில்லை. முதல் முறையா என்னால நான் எடுத்த முடிவால உன்னோட வாழ்க்கை பாதிச்சது. அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையில நான் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை நீ தான் எடுக்கணும்னு நினைச்சேன் என்றான். ஒருவேளை நான் உங்களை விஸ்வாவிடம் சொல்லி போலீஸில் மாட்டிவிட்டிருந்தா கண்டிப்பா வந்து தண்டனை ஏத்துக்கிட்டு இருப்பேன் என்றான் பிரஜன். உங்களுக்கு நான் அப்படி செய்ய மாட்டேன்னு தைரியம். அதுவும் இல்லாம பத்திரிகை நிருபர்கள் கிட்ட ஏற்கனவே நீங்க பரப்பிவிட்ட கதையை ஒத்து பேசி நான் சொல்லவும் தானே வேற வழி இல்லாம என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்றாள். நிச்சயமா இல்லம்மோ, என்னை பொறுத்தவரை எப்போ உன் கையில மோதிரம் போட்டு விட்டேனோ அப்பவே நம்ம கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. அப்போ உனக்கு என்னை பிடிக்காம போயிருந்தா கூட அதை நான் மனசார ஏத்துக்கிட்டு உன்னை விட்டு ஒதுங்கி போயிருப்பேன். உன்னோட நல்வாழ்வுக்காக உனக்கே தெரியாம என்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சிருப்பேன். ஒருவேளை அந்த விஸ்வாவை நான் கல்யாணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சிருந்தா என்றாள் கூர் பார்வையுடன். நோ என்றான் ஒற்றை சொல்லாக. ஆனால் அந்த ஒற்றை வார்த்தையில்தான் அத்தனை தீர்க்கமும் தெளிவும் நிறைந்திருந்ததை அவளால் உணர முடிந்தது. அந்த விஸ்வாவை நீ கல்யாணம் செஞ்சுக்க கூடாதுன்னு தான் இத்தனை தூரம் செஞ்சிருக்கேன். அதையும் மீறி நீ அவனை கல்யாணம் செஞ்சுக்க முயற்சி செஞ்சிருந்தா என்று அவன் கூற வருவதற்குள் மறுபடியும் உன்னை கடத்தி இருப்பீங்க தானே என்றாள் பிரணீதா. இல்லை, கொன்னிருப்பேன். ஒன்னல்ல, அவனை என்று கூறினான் பிரஜன். அவனது பதிலில் அதிர்ந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அவள், உங்களுக்கு வேற என்ன தெரியும் என்றாள் கண்களில் கனலுடன். எனக்கு காதலிக்க தெரியும், கொஞ்சம் கூட நீதான் கோஆபரேட் பண்ண மாட்ற என்றான் விளையாட்டாக. சற்று நேரம் முன்பு வரை தீவிரமான முகபாவனையுடன் பேசிக்கொண்டிருந்தது இவன்தானா என்ற சந்தேகம் பிரணீதாவுக்கு வந்தது. அந்த அளவிற்கு குறும்பு கூத்தாடியது அவன் முகத்தில். அது ஒண்ணுதான் குறைச்சல் என்று எழுந்து கை கழுவ செல்ல அவனும் அவளோடு சேர்ந்து அவள் பின்னாலேயே சென்றான். அவள் கை கழுவி கொண்டிருக்கும் பொழுதே அவளுக்கு பின்னாலேயே சென்றவன் அவளுக்கு தெரியாமல் அவளது புடவை முந்தானையை எடுத்து அவனது சட்டையுடன் முடிச்சு போட்டுவிட்டு ஒன்றும் அறியாதவன் போல நின்று கொண்டான். கை கழுவி விட்டு திரும்பியவள் அவளுக்கு வெகு அருகில் நின்று கொண்டிருந்த அவனைக் கண்டு முதலில் அதிர்ந்து பின் ஆத்திரம் கொண்டாள். இப்படியா இடிக்கிற மாதிரி நிப்பீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க என்றாள் கோபமாக.
சரி சரி என்று நல்ல பிள்ளையாக போல சொன்னவன் வேண்டுமென்று பின்னால் நகராமல் முன்னால் நகர்ந்து அவளை நெருங்கி நிற்க பாத்திரத்துடன் அங்கிருந்து நகர முற்பட்டவளை தடுத்து நிறுத்தினான் பிரஜன். என்னை விட்டு தள்ளி போகாதே அம்மு என்று கூறினான். நீ சொன்னா நான் கேட்கணுமா என்று அவனை முறைத்தவள் வேகமாக அங்கிருந்து நகர முற்பட்டவள் பூமாலையாக மீண்டும் அவன் தோளிலே தஞ்சமடைந்தாள். கை கழுவி முடித்து அவள் தன்மேல் விழும் அந்த தருணத்திற்காகவே காத்திருந்தவன் பூவை போல அவளை கைகளில் அள்ளிக்கொண்டான். என்னம்மு திடீர்னு என் மேல இவ்வளவு ஆசையா உனக்கு? உன்னோட புடவை முந்தானையில தான் நான் கை தொடச்சிக்கணும்னு நீ சொன்னா மறுத்து பேசிட போறேனானா? அதுக்காக எப்படியா அதுவும் நாலு பேர் வந்து போகும் இடத்திலா? ஆனாலும் உனக்கு இம்புட்டு ஆசை இருக்கக்கூடாது இந்த மச்சா மேல என்று கூறினான். அவனது அடம் நிறைந்த பேச்சில் கோபமாக அவனை முறைக்கத் தொடங்கியவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அவளது புடவை அவனது சட்டையுடன் முடிச்சு போட்டிருப்பதை. அவள் முடிச்சினை அவிழ்க்க அவனும் பார்வையாலேயே அவனுடைய காதலை அவளுக்கு உணர்த்த முயன்றான். ஏன் அம்மு, நீ என்னை எப்படி கூப்பிடுவ? மாமா அண்ணா மச்சான் அண்ணா என்று அதிமுக்கிய கேள்வி ஒன்றை அவன் ஆர்வத்துடன் கேட்க அவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. ஏன் பிரஜன்னு பேர் சொல்லி கூப்பிட்டா ஒத்துக்க மாட்டீங்களா என்றாள் சீண்டலாக. ஒரு நொடி முகம் சுணங்கினாலும் அடுத்த நொடியே அவன் முகம் தெளிந்து விட்டது. கூப்பிட, என்னுடைய பெயரை என்னுடைய எதிரில் தைரியமாக சொல்றதுக்கும் இந்த உலகத்தில் ஒரு ஆள் இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்பட்டிருப்பேன் என்று அவன் கூறிய விதத்தில் அவளுக்கு கோபம் பெருகியதே ஒழிய குறையவில்லை. உன்னோட எனக்கு என்ன பேச்சு என்ற ரீதியில் அவனை முறைத்துவிட்டு நகர முற்படும் பொழுதுதான் அவள் உணர்ந்தாள் இவ்வளவு நேரமும் அவனது கையணைப்பில்தான் இருந்திருக்கிறோம் என்ற உண்மை. வேகமாக அவனை விட்டு தள்ளி நின்றவள் அவனுக்கு ஒரு முறைப்பை பரிசாக அளிக்க அவனும் அவளை அள்ளி அணைக்கும் வேகத்துடன் நெருங்கி வர நொடிக்கூட தாமதிக்காமல் அங்கிருந்து வெற்றிகரமாக ஓடி வந்து விட்டாள் பிரணீதா. முறைப்பை காட்டினால் அவளும் பதிலுக்கு கோபத்தை காட்டுவாள். ஆனால் அவன் காதலை அல்லவா காட்டுகிறான். நினைவு தெரிந்த நாளிலிருந்து தனக்கென்று ஒரு குடும்பம், அன்பும் காதலும் நிறைந்த கணவன் என்ற வரத்தை ஆசையுடன் எதிர்பார்த்து காத்திருந்தவளால் இப்பொழுது கைகளில் கிடைத்திருக்கும் அந்த வரத்தை அனுபவிக்க முடியவில்லை. பிரஜன் சொல்வதைப் போல இப்பொழுது அவன் அவளை விரும்புகிறான் தான். அதற்காக எல்லாம் அவளால் அவனையும் அவனது காதலையோ ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளை பொறுத்தவரை காதல் என்பது தானாக வர வேண்டும். தானாக மலர் மலர்ந்து மணம் வீசுவதைப் போல தடியால் அடித்து பூக்களை மலரச் செய்ய முடியுமா என்ன? அவன் செய்த தவறுக்காக மணந்து கொண்டவனின் மீது எப்படி காதல் வரும் என்று ஏதேதோ எண்ணியபடி ஜன்னல் ஓரம் சென்று வேடிக்கை பார்த்தவள் ஒரு சில நொடிகள் கழித்து தான் பார்த்த காட்சியில் மின் அதிர்ச்சியால் தாக்கப்பட்ட நிலைக்கு உள்ளானாள். இவனை எப்படி மறந்து போனேனா என்ற எண்ணத்துடன் அவளது பார்வை அவளது வீட்டின் எதிர் சாலையில் மரத்தின் பின் வெளியே தெரியாதபடி மறைத்து வைக்கப்பட்டிருந்த காரின் மீது படிந்தது. அதே சிவப்பு நிற கார் இங்கு நிற்கிறது என்று யோசித்தாள். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.